வணக்கம். நம்ம இந்த வீடியோல தொழில் வளர்ச்சி அப்படிங்கிற டாபிக்ல இருந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்ப்போம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முதலாவது தொழில் கொள்கை தீர்மானம் அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. முதலாவது தொழில் கொள்கை தீர்மானம் அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. மத்திய பொதுத்துறை நிறுவனங்களின் பங்குகளை திரும்ப பெறுவதற்கான காரணங்கள்: பொதுக்கடன் அளவை குறைத்தல், பொதுத்துறை நிறுவனங்களின் ப நிறுவனங்களில் பயன்படாமல் அடைத்து வைக்கப்பட்டுள்ள பேரளவு பொது வளத்தினை மறுபயன்பாட்டுக்கு உட்படுத்தி மிக அதிக சமுதாய முக்கியத்துவம் வாய்ந்த பணிகளுக்கு பயன்படுத்துதல். குறியீடுகளில் இருந்து சரியான விடை காண். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி ஒன்று மற்றும் ரெண்டு, ரெண்டுமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. முதல் வாகன தொழிற்சாலை கொல்கத்தா, தேசிய செய்தித்தாள் மற்றும் காகித ஆலை நேபா நகர், மத்திய பட்டு வாரியம் பெங்களூரு, முதல் காகித தொழிற்சாலை செராம்பூர். முதல் வாகன தொழிற்சாலை கொல்கத்தா, தேசிய செய்தித்தாள் மற்றும் காகித ஆலை நேபா நகர், மத்திய பட்டு வாரியம் பெங்களூரு, முதல் காகித தொழிற்சாலை செராம்பூர். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ரெண்டு மூணு நாலு ஒன்று. நெக்ஸ்ட் கொஸ்டின், சொந்த கணக்கு தொழிலாளர்கள் நிகழ்வுகள் டேஸ் என குறிப்பிடப்படுகிறது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ சுய சுரண்டல். சொந்த கணக்கு தொழிலாளர் நிகழ்வுகள் டேஸ் என குறிப்பிடப்படுகிறது, சுய சுரண்டல். நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய தொழிற்சாலை பாதுகாப்பு படை எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. மத்திய தொழிற்சாலை பாதுகாப்பு படை எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? பெங்களூரு. இந்தியாவில் மின்னியல் தலைநகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எது? பெங்களூரு. நெக்ஸ்ட் கொஸ்டின், குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவன வளர்ச்சி சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறின் படி ஆறின் கூற்றுப்படி சிறு நிறுவனத்தின் மூலதன தொகை டேஸ் ஆகும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி இருபத்தஞ்சு லட்சம் முதல் ஐந்து கோடி. குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவன வளர்ச்சி சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறின் கூற்றுப்படி சிறு நிறுவனத்தின் மூலதன தொகை டேஸ் ஆகும். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி இருபத்தஞ்சு லட்சம் முதல் ஐந்து கோடி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தொழில்கள் நலிவடைவதற்கான புறக்காரணிகள்: மின் தட்டுப்பாடு, நிதி பிரச்சனை, அரசின் கொள்கை மாற்றங்கள், அதிக கடன். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் சி ஒன்று மற்றும் மூணு, அதாவது மின் தட்டுப்பாடும் அரசின் கொள்கை மாற்றங்களும் புறக்காரணிகள். இந்த நிதி பிரச்சனை, அதிக கடன் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அகக்காரணிகள்ல வரும்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் அறிக்கைகளில் தொழில்துறை உற்பத்தியின் வரிசை பற்றிய சரியான கூற்று எது? ஐஐபி என்பது பல்வேறு பொருளாதார துறைகளில் உற்பத்தி நடவடிக்கைகளின் முக்கிய பொருளாதார குறிகாட்டியாகும். ஐஐபி தரவுகள் மத்திய புள்ளியியல் அமைப்பால் தொடர்ந்து வெளியிடப்படுகிறது. ஐஐபிக்கான அடிப்படை ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று டு பன்னெண்டு ஆகும். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி ஒன்று, ரெண்டு மற்றும் மூணு, மூணுமே சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் மொத்தம் பதிமூன்று பெரிய துறைமுகங்கள் உள்ளன. அவற்றில் பன்னெண்டு அரசு துறைமுகங்கள், டேஸ் ஒன்று மட்டும் பெருநிறுவன துறைமுகமாகும். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி எண்ணூர் துறைமுகம். இந்தியாவில் மொத்தம் பதிமூன்று பெரிய துறைமுகங்கள் உள்ளன. அவற்றில் பன்னெண்டு அரசு துறைமுகங்கள், டேஸ் ஒன்று மட்டும் பெருநிறுவன துறைமுகமாகும், எண்ணூர் துறைமுகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் கூற்றை கவனிக்க. குறு தொழிற்சாலையில் இயந்திரங்களில் முதலீடு சிறு சாரி ஒரு கோடி ரூபாயை தாண்டக்கூடாது. சிறு தொழிற்சாலையில் இயந்திரங்களின் முதலீடு பத்து கோடி ரூபாயை தாண்டக்கூடாது. நடுத்தர தொழிற்சாலையில் இயந்திரங்களின் முதலீடு ஐம்பது ஐம்பது கோடி ரூபாயை தாண்டக்கூடாது. குறு தொழிற்சாலையில் இயந்திரங்களின் முதலீடு இரண்டு கோடி ரூபாயை தாண்டக்கூடாது. மேலே கண்டவற்றுள் எவை சரியான கூற்று? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி ஒன்று, ரெண்டு மற்றும் மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், நிறுவனங்களை மைக்ரோ என்று அறிவிப்பதற்கான சரியான அளவுகோல் எது? ஆலை மற்றும் இயந்திரங்களின் முதலீடு இருபத்தஞ்சு லட்சத்தை தாண்டாது. நிறுவனமானது உற்பத்தி துறையின் பிரிவில் வர வேண்டும், சேவை துறை அல்ல. குறியீடுகள் மூலம் சரியான விடையை தெரிவு செய்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ஒன்று மட்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் முதல் மென்பொருள் தொழிலகம். இந்த கொஸ்டினுக்கு answer optional C Tata consultancy. இந்தியாவில் முதல் மென்பொருள் தொழிலகம் டாடா கன்சல்டன்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், தகவல் தொழில்நுட்ப துறையின் முக்கிய சிக்கல்கள் பின்வருவனவற்றை கொண்டுள்ளது. உள்கட்டமைப்பு மற்றும் சேவைகள், மின்னணு நிர்வாகம், கல்வி, தகவல் தொழில்நுட்பத்திற்கான விழிப்புணர்வு வெகுஜன பிரச்சாரம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி ஒன்று, ரெண்டு மற்றும் மூணு மட்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின், தொழில்துறையின் ஒழுங்கான வளர்ச்சிக்கு ஊக்குவிப்பு மற்றும் ஒழுங்குமுறை நடவடிக்கைகளை எடுக்க மத்திய அரசுக்கு எந்த சட்டம் அதிகாரம் அளிக்கிறது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் டி தொழில்கள் வளர்ச்சி மற்றும் ஒழுங்குமுறை சட்டம். தொழில்துறையின் ஒழுங்கான வளர்ச்சிக்கு ஊக்குவிப்பு மற்றும் ஒழுங்குமுறை நடவடிக்கைகளை எடுக்க மத்திய அரசுக்கு எந்த சட்டம் அதிகாரம் அளிக்கிறது? தொழில்கள் வளர்ச்சி மற்றும் ஒழுங்குமுறை சட்டம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் எது இந்தியாவில் மகாரத்னா தொழிற்சாலை இல்லை? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி இந்திய விமான போக்குவரத்து கழகம். கீழ்கண்டவற்றுள் எது இந்தியாவில் மகாரத்னா தொழிற்சாலை இல்லை? இந்திய விமான போக்குவரத்து கழகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய தோல் ஆராய்ச்சி நிறுவனம் இங்கு அமைந்துள்ளது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி சென்னை. மத்திய தோல் ஆராய்ச்சி நிறுவனம் இங்கு அமைந்துள்ளது சென்னை. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் மாவட்ட அளவில் ஏற்றுமதியை ஊக்குவிக்க மாவட்ட அளவில் ஏற்றுமதி வளர்ச்சி குழுக்கள் அமைக்கப்பட்ட நிலையில் இதனை அமைக்காத இந்திய மாநிலம்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி மேற்கு வங்காளம். இந்தியாவில் மாவட்ட அளவில் ஏற்றுமதியை ஊக்குவிக்க மாவட்ட அளவில் ஏற்றுமதி வளர்ச்சி குழுக்கள் அமைக்கப்பட்ட நிலையில் இதனை அமைக்காத இந்திய மாநிலம் மேற்கு வங்காளம். நெக்ஸ்ட் கொஸ்டின், எது ஒன்று பொதுத்துறை இல்லை? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி டிஸ்கோ. இது என்னன்னா இதுல என்எல்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் லிமிடெட். இந்த டிஸ்கோ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா Tata iron and steel company. SAIL பார்த்தீங்கன்னா எஸ்சிஐஎல் வந்து Steel Authority of India Limited. B S N L அப்படிங்கிறது பாரத் சஞ்சார் நிகம் லிமிடெட். இதுல வந்து எது பொதுத்துறை இல்லைன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷனல் பி இந்த டிஸ்கோ. சரியான விடையை தேர்ந்தெடுத்தல். மேற்கு வங்காளத்தில் உள்ள வங்காள இரும்பு தொழில் கம்பெனி டேஸ் ஆண்டு நிறுவப்பட்டது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது. மேற்கு வங்காளத்தில் உள்ள வங்காள இரும்பு தொழில் கம்பெனி டேஸ் ஆண்டு நிறுவப்பட்டது ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி அஞ்சில் மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள டேஸ் எனும் ஊரில் நவீனமயமாக்கப்பட்ட சணல் தொழிற்சாலை முதல் முறையாக உருவாக்கப்பட்டது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் டி ரிஸ்ரா. இந்த கொஸ்டின் பாத்தீங்கன்னா லாஸ்டா நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாமோட கொஸ்டின். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி அஞ்சில் மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள டேஸ் எனும் ஊரில் நவீனமயமாக்கப்பட்ட சணல் தொழிற்சாலை முதல் முறையாக உருவாக்கப்பட்டது ரிஸ்ரா. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று: பொருளாதாரத்தில் பொதுவான மந்தநிலை இருந்த போதிலும் சிமெண்ட் உற்பத்தி மற்றும் நுகர்வு தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. காரணம், இந்தியா மிகப்பெரிய சிமெண்ட் உற்பத்தியாளர்களில் ஒன்றாகும் மற்றும் உலகில் முதல் இடத்தில் உள்ளது. இந்தியா வந்து மிகப்பெரிய சிமெண்ட் உற்பத்தியாளர்கள் ஒன்றாகும், அது சரிதான். ஆனா முதல் இடம் கிடையாது. முதலிடம் வந்து சீனா, இந்தியா வந்து மூன்றாவது இடம்னு நினைக்கிறேன். அதனால இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து ஆப்ஷனல் ஏ, ஏ சரி, ஆனால் ஆர் தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. துறைமுக கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு.
பூட் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு, கப்பல் கட்டும் கொள்கை ரெண்டாயிரத்தி பத்து, கப்பல் மறுசுழற்சி சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. துறைமுக கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு, பூட் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு, கப்பல் கட்டும் கொள்கை ரெண்டாயிரத்தி பத்து, கப்பல் மறுசுழற்சி சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் பி மூணு ஒன்று நாலு ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆரோக்கியத்திற்கான செலவினங்கள் எதன் உருவாக்கம் மற்றும் கட்டமைத்தலுக்கானது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி உற்பத்தி திறன் மிக்க தொழிலாளர் சக்தி. ஆரோக்கியத்திற்கான செலவினங்கள் எதன் உருவாக்கம் மற்றும் கட்டமைத்தலுக்கானது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷனல் சி உற்பத்தி திறன் மிக்க தொழிலாளர் சக்தி. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று: இந்தியாவில் பாரம்பரிய சிறு தொழில்கள் அதிக வேலைவாய்ப்பை நவீன சிறு தொழில்களை விட வழங்குகின்றன. காரணம், பாரம்பரிய சிறு தொழில்களில் தொழிலாளர்களுக்கு தேவைப்படும் மூலதன மதிப்பு குறைவாகவும் நவீன சிறு தொழில்களில் தொழிலாளர்களுக்கு தேவைப்படும் மூலதன மதிப்பு அதிகமாகவும் உள்ளது. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி மற்றும் ஆர் என்பது ஏக்கான சரியான விளக்கம், ரெண்டுமே சரிதான். இந்த வீடியோல தொழில் வளர்ச்சி அப்படிங்கிற டாபிக்ல இருக்கிற ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.